கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னா கிரெடிட் ஆனோடனே ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த நம்ம டெபிட் பண்ணுவோம், செலவு பண்ணுவோம் இல்லையா? ஜிபேல ஏதாவது ஒன்று பண்ணுவோம், வந்து மாத்தி விடுவோம். அந்த மாத்தி விடுற விஷயத்த சுபகாரியத்துக்கு பண்ணா நல்லா இருக்கும். ஸோ ஏதாவது இப்போ வீட்டுக்கு மல்லிகை பொருள் வாங்குறது, அரிசி வாங்குறது, ஸோ இல்லை யாருக்காவது தானம் பண்றது. கேட்கலாம், தானம் பண்றது நம்ம வந்து கொடுக்கறது தானே, அது எப்படி நம்ம கையில விட்டு போறது தானே அப்படின்றது. தானம் அந்த லிஸ்ட்ல வராது, சரிங்களா? ஸோ அதுவும் சுப செலவுக்கு தான். சுப செலவுகள் அந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அந்த செலவுகளுக்கு ஒரு 10 ரூபா ஒரு 1 ரூபாவாவது மாத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களுக்கு பண்ணலாம். இப்போ வந்து இப்போ எனக்கு 50,000 கிரெடிட் ஆயிடுச்சு, உடனே 20,000 ஒருத்தவங்க கேட்குறாங்க, ரெண்ட் கொடுக்கணும் இல்லை ஏதோ ஒன்று கொடுக்கணும், உடனே இப்போ கேட்குறாங்க, அவங்க ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்காங்க, இப்பதான் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட முதல்ல ஒரு 10 ரூபாய்க்கு வேற ஏதாவது சுப செலவுகள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாத்தி விடலாம். இது ரொட்டீனா அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அதாவது வரக்கூடிய அந்த மகாலட்சுமியை அவங்க அழகா உள்ள கூட்டிட்டு வராங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ உள்ள வந்துருச்சு, கிரெடிட் ஆயிடுச்சு நம்மளுக்கு, நம்ம சுப செலவோட ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நம்ம கிட்ட இப்போ ஸ்டேபிள் ஆயிட்டாங்க. இப்போ அதை எப்படி வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற போது ஸோ ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள வருவோம். வீட்டுல வந்து எப்பவுமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். ஸோ நீட் அண்ட் க்ளீனாக இல்லைன்னா அங்கே பணம் தங்காது. நீங்கள் வந்து சேடு வீடுலாம் போய் பார்த்துருக்கீங்களா? சேடுங்க அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க, நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. லைட்ஸ் வந்து எனி டைம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் வீட்டில், இருட்டாக மட்டும் விடவே மாட்டாங்க.